Hello friends, welcome to Eyasrivlogs. இன்றைக்கி ஒரு வெரைட்டி ரைஸ் பார்க்க போகிறோம். அதுவும் நெல்லிக்காய் வச்சு. மர நெல்லிக்காய் ஜூஸ் போடுறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாதம் செய்கிறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நெல்லிக்காவை கிரேட் பண்ணி எடுத்து நெல்லிக்காவை கிரேட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு டம்ளர் ரைஸுக்கு நான் இங்கே நாலு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். ரொம்ப ஈஸி, ரொம்ப ஹெல்த்தி டிஷ்ஷும் கூட. நார்மலான வெரைட்டி ரைஸ் போர் அடிச்சிச்சுன்னா இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். கடாயில் ஆயில் போட்டுக்கலாம். தேவையான அளவு கடுகு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய். காரத்துக்கு இன்னும் தேவைன்னா நீங்கள் ரெண்டு வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பெரிய வெங்காயம் நறுக்குனது, கொஞ்சமாக பெரு வெங்காயம் ஆப்ஷனல் தான் இது. கூடவே நான் கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். எதுக்காகனா நெல்லிக்காய் துவர்ப்பாக இருக்கும், வேர்க்கடலையோடு சேர்த்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு தனிதாங்க. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்க நெல்லிக்காய் இதோடு சேர்த்துட்டு கூடவே சால்ட்டு சேர்த்துக்கலாம். மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரலும் நெல்லிக்காய் நல்லா வதங்கினா போதும். இல்லைன்னா அதோட தன்மை ரொம்ப துவர்ப்பாயிடும். அதுக்கப்புறம் வடித்து வச்ச சாதத்தை இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதே மாதிரி மோர் டிஃப்ரெண்ட்டான லஞ்ச் பாக்ஸுக்கு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸஸ் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிறுதானிய ரெசிபீஸும் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.